வணக்கம், Vasudevan, Cool King UPVC Windows and Doors. நமது நிறுவனம் வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, விற்பனை வாய்ப்பு இது எல்லாமே தமிழ்நாட்டினுடைய 38 மாவட்டத்திலும் செய்ய முடிவெடுத்து அதற்குண்டான நியமனங்களை செஞ்சிட்ருக்கோம். நம்ம கூல்கிங் யூபிவிசி நிறுவனம் யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரித்து வழங்குகிறது. இந்த நிறுவனத்தில் நீங்கள் வேலை வாய்ப்பை பெறணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் பகுதியில் நீங்கள் ஒரு வியாபார முகவராக டீலர்ஷிப் எடுத்து உங்கள் பகுதியில் நம்ம கூல்கிங் யூபிவிசியோட ஜன்னல் மற்றும் கதவுகளை விற்பனை செய்தால் கமிஷன் அடிப்படையில் உங்களுக்கு மாதாந்திர சம்பளம் கிடைக்கும். இப்போ எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அப்போ முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை நமது நிறுவனம் வழங்குகிறது. அப்போ ஆண், பெண், வயதானவர்கள், ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஊனமுற்றோர், திருநங்கைகள், யாராக இருந்தாலும் முழு நேரமாகவோ பகுதி நேரமாகவோ உங்கள் பகுதியில் நீங்கள் நமது கூல்கிங் யூபிவிசி ஜன்னல் மற்றும் கதவு நிறுவனத்தின் இந்த ப்ராடக்ட் எல்லாம் சேல் பண்ணக்கூடிய டைரக்ட் ஏஜென்ட்டாக நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாயை நமது நிறுவனம் வழங்குகிறது. தொழில் வாய்ப்பு. அப்போ நீங்கள் ஒரு தனிநபராக சென்று சம்பாதிப்பதற்கு இல்லை, நாங்கள் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த யூபிவிசி தொழிலை தொழிற்சாலை அமைத்து செய்யலாம், அல்லது ஒரு ஷோரூம் அமைத்து இந்த தொழிலை செய்யலாம். அப்போ தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை செய்ய வேண்டும் என்றால் ஒரு 30 லட்சம் ரூபாய் முதலீடு தேவை. 15 முதல் 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு இருந்தால்தான் உங்களால் ஒரு தொழிற்சாலை அமைத்து அந்த தொழிலை உங்களால் செய்ய முடியும். 30 லட்சம் ரூபாய் முதலீடு இல்லை, ஒரு சின்ன ஷோரூம் போட்டு அந்த ஷோரூமில் என்னென்ன மாடல்லாம் எந்த மாதிரியெல்லாம் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டி எந்த மாதிரிலாம் தயாரிக்கலாம்ங்கிறத நம்ம டிஸ்பிளே பண்ணி அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய கட்டுமானத்தில் நம்ம ஜன்னல்களை பொருத்துவதற்கு அந்த பகுதியில் உள்ள என்ஜினியரு, ஆர்கிடெக்ட், கான்ட்ராக்டரு, பில்டரு இவங்களையெல்லாம் வர வச்சு நமது யூபிவிசி ஜன்னலை பற்றி எடுத்து சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்தியாவிலேயே 25 வருட உத்தரவாதத்துடன் கூடிய ஒரே பிராண்டு நம்மளது மட்டும்தான். அப்போ 25 வருட உத்தரவாதத்துடன் கூடிய Coolking UPVC ஜன்னல் மற்றும் கதவுகளை உங்கள் பகுதியில் நீங்கள் விற்பனை செய்வதன் மூலம் ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் அடைய முடியும். அப்போ ஷோரூம் போடுறவங்க உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்டரை எடுத்து நமது நிறுவனத்திற்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நமது நிறுவனம் அதை தயாரித்து நம்ம வண்டியிலேயே நம்ம இலவச டெலிவரி கொடுத்து இலவசமாக ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் ஆர்டரை மட்டும் எடுத்து கொடுத்தா போதும், நமது நிறுவனம் அந்த சைட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி கொடுத்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. 2 வருட ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் இருக்குது. அப்போது இந்த முதலீடு, அதாவது இந்த ஷோரூம் அமைத்து முதலீடு செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 lakhs இருந்தால் உங்களுக்கு போதும். அப்போ 3 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இந்த யூபிவிசி ஷோரூம் போட்டு உங்கள் பகுதியில் நீங்கள் இந்த வியாபாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒரு தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு மரத்திற்கு மாற்றாக அனைத்து கட்டுமானத்திலும் அனைத்து இன்டீரியர்லையும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் யூபிவிசி. அப்போ யூபிவிசியினுடைய பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பெருநகரங்களில் மட்டுமே நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த தொழிலை உங்கள் பகுதியில் நீங்கள் ஒரு தொழிற்சாலை அமைத்து தொடங்க வேண்டும் என்றால் ஒரு 30 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் தரமான ஒரு தொழிற்சாலையை உங்களுக்கு தொடங்கி தர முடியும். அப்போ நீங்க தொழிற்சாலை அமைத்து உங்கள் பகுதியில் ஒரு யூபிவிசி தொழிற்சாலையை அமைத்து அந்த பகுதியில் விற்பனையை செய்ய வேண்டும் என்று நீங்கள் முற்பட்டால் ஒரு யூபிவிசி தொழிற்சாலை அமைப்பதற்கு ஒரு 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். அப்போ ஃபுல் ப்ராஜெக்ட், அதாவது உங்களுக்கு A to Z அப்படிங்கிறது நமது நிறுவனமே முன்னின்று தொழிற்சாலையை அமைத்து உங்களுக்கு எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அதாவது இயந்திரங்கள் சப்ளைலேருந்து, ப்ரொஃபைல் சப்ளைலேருந்து, மேன் பவர் சப்ளைலேருந்து எப்படி இந்த பிஸ்னஸ் நடக்கணும், எப்படி கொட்டேஷன் போடணும், எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு முறையாக பயிற்சி அளித்து அந்த தொழிற்சாலையை நம்ம அமைத்து கொடுப்போம். இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நம்ம நேரடியாக சந்திக்கலாம். இந்த தொழிற்சாலையை அமைத்து நீங்கள் அந்த பகுதியில் தொழில் செய்வதன் மூலம் அரசாங்க மானியத்துடன் கூடிய கடன் வசதி நீங்கள் பெறலாம். அப்போ எங்கிட்ட காசு கம்மியாக தான் இருக்குது, மீதி இருக்கிறத நான் வந்து லோன் வாங்கி தான் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு தேவையான வங்கி கடன் வசதியை ஏற்பாடு செய்து அந்த தொழிற்சாலையை நம்ம அமைத்து கொடுப்போம். அப்போ நீங்கள் தொழிற்சாலையை அமைத்து உங்கள் பகுதியில் தொழில் செய்ய விரும்பினாலும் நமது நிறுவனம் அதற்கு உதவி செய்கிறது.
அப்போது வேலை வாய்ப்பை நம்ம கொடுக்குறோம், ஷோரூம் அமைத்து வியாபாரம் செய்வதற்கு உண்டான வாய்ப்பையும் நம்ம கொடுக்குறோம், தொழிற்சாலை அமைத்து அந்த பகுதியில் நீங்கள் உள்ளவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறோம். அப்போ நமது Coolking UPVC ஜன்னல் மற்றும் கதவுகள் உலக தரத்தில் உள்ளூரில் தயாரிக்கப்படும் ஒரு பிராண்ட். அப்போ மற்ற நிறுவனங்கள் நமது தரத்தில் தயாரிக்கப்பட்டு மற்ற நிறுவனம் விற்கும் விலையை விட விலை குறைவாகவும் தரம் அவர்களை விட சிறப்பாகவும் இருக்கும் வகையில் நமது ஜன்னல் மற்றும் கதவுகள் தயாரிக்கப்படுகிறது. அப்போ ஒரு தொழிலை பற்றி முழுமையான பயிற்சி இல்லாமல், விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் ஆரம்பித்து தோல்வி அடையக்கூடாது என்பதனால் இந்த யூபிவிசி தொழிலை எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு செய்தால் வெற்றி பெறலாம், அதில் எந்த அளவிற்கு லாபம் இருக்கிறது, எப்படி செய்தால் உங்களால் வந்து பொறுத்தவரைக்கும் நஷ்டம் இல்லாமல் இந்த தொழிலை செய்ய முடியும், எப்படி இந்த தொழிலை செய்வதால் வேஸ்ட்டு கம்மியாக வந்து பண்ண முடியும், இப்போ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது அதில் உள்ள நுணுக்கங்கள் என்ன என்பதை உங்களுக்கு பயிற்சி அளித்து நமது Coolking UPVC நிறுவனம் தொழிற்சாலையும் அமைத்து கொடுக்கிறது. எங்கிட்ட எந்த பணமும் இல்லை, ஆனால் உடல் உழைப்பை போட முடியும், என்னால் இந்த தொழில் செய்ய முடியுமா அப்படின்னு இருந்தால் உங்களுக்கும் ரெசிடென்சியல் எக்ஸிக்யூட்டிவ் வீட்டிலிருந்தே நீங்கள் மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவோம். அப்போ இன்றைக்கி இருக்கிற அந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து இந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் போட்டு உங்கள் பகுதியில் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம் நீங்கள் வந்து விற்பனை செய்தால் அது கமிஷன் அடிப்படையில் நம்ம அந்த வியாபாரத்தை நம்ம கொடுப்போம். அப்போது தனிநபர் முகவராக செயல்படுவதற்கு உண்டான வாய்ப்பையும் நமது Coolking UPVC நிறுவனம் வழங்குகிறது. அப்போ இந்த வியாபாரத்தை தமிழ்நாட்டினுடைய முக்கிய நகரங்களிலெல்லாம் தொடங்க நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் கிராமப்புற நகர்ப்புற பகுதிகளிலும் இதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள் இருந்தால் அந்த பகுதியிலும் இந்த வியாபாரத்தை செய்வதற்கு உண்டான வாய்ப்பை இளைஞர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறோம். அப்போ Coolking UPVC நிறுவனம் அனைத்து பகுதிகளிலும் தனது கிளைகளையும் தனது முகவர்களையும் தனது விற்பனை நிலையங்களையும் தனது தொழிற்சாலை பிரான்ச்சைசிகளையும் நிறுவ முடிவு செஞ்சிருக்கிறதுனால ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும், எந்தாவது ஒரு தொழிலை செய்து அதன் மூலம் வாழ்வில் செட்டில் ஆகணும், அரசாங்க வங்கி கடன் பெற்று நம்ம தொழிற்சாலை தொடங்கணும் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த தொழிலை தைரியமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அப்போது அரசாங்க மானியம் என்பது ஒரு 30 to 35% வரைக்கும் கிடைக்கும்.
எஸ்சி எஸ்டிக்கு 50% வரைக்கும் மானியம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் நீங்கள் வந்து இந்த தொழிலை தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் நேரடியாக எங்களை வந்து சந்தித்து எவ்வாறு இந்த தொழிற்சாலை செயல்படுகிறது, இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன, எப்படி செய்தால் வெற்றி பெறலாம் என்ற விவரங்கள் எல்லாம் கேட்டறிந்து இந்த தொழிலில் உங்களை இணைச்சிக்கலாம். எத்தனையோ தொழில்கள் இருந்தாலும் அந்த தொழிலை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த தொழிலை ஆரம்பித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த தொழிலை நடத்துவதற்குண்டான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் எங்கள் Coolking UPVC ஜன்னல் மற்றும் கதவுகள் நிறுவனத்தோடு இணைந்து இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.